Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஜிமெயில் ஐடி கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ இந்த ஜிமெயில் ஐடியில் வந்து கூகுள் டிரைவ் இருக்கும் and Google photos and Google file sharing, இந்த மாதிரி கூகுளில் வந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து நம்ம வந்து பண்ணிக்கிட முடியும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஜிமெயில் ஐடியில் வந்து கண்டிப்பாக ப்ரொஃபைல் பிக்சர் வச்சிருப்போம். அண்ட் அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருப்போம். இந்த மாதிரி பர்சனல் டீட்டெயில்ஸ் மேக்ஸிமம் நம்ம வந்து கொடுத்து வச்சிருப்போம். ஸோ இது எல்லாமே வந்து ஒருத்தங்க நம்மளோட ஜிமெயில் ஐடி தெரிஞ்சுக்கிட்டாங்கனாலே இது எல்லாமே அவங்க ஈஸியாக பார்த்துக்கிட முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸை எப்படி ஹைட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்களோட மொபைல் ஃபோனில் உங்களோட ஜிமெயில் வந்து ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே உங்களோட ஐக்கான் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி பேஜ் வரும். ஸோ இதில் வந்து மேனேஜ் your Google account அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் செகண்ட் ஒன் பர்சனல் இன்ஃபோ அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்து வந்துடும். இப்போ இதை வந்து ஜஸ்ட் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி கீழே நீங்கள் வந்தீங்கன்னா இதில் வந்து சூஸ் what others C அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் வந்து கோ டு அபவுட் மீ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். இதை வந்து ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வந்துடும். ஸோ மேலே போட்டிருப்பாங்க பாருங்கள், ஒன்லி you அடுத்து எனி ஒன் அப்படின்ட்டு இருக்கும். இந்த ஒன்லி you அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா நமக்கு மட்டும்தான் இந்த பர்சனல் நம்ம டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க முடியும். எனி ஒன் அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா யார் வேணாலும் நம்மளோட இந்த டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரொஃபைல் பிக்சர் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த ப்ரொஃபைல் பிக்சரை பாருங்கள். இதை ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களோட ப்ரொஃபைல் பிக்சர் விசிபிள் ஆகும். ஸோ மேலே வந்து விசிபிள் டு எனி ஒன் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ இதை வந்து ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். கீழே இருக்கக்கூடியது பீப்புள் you interact with அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நம்ம வந்து யாருக்காவது நாமளாக ஒருத்தங்களை காண்டாக்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்க வந்து பார்க்க முடியும். வேறு அது தேவையில்லாமல் வேறு யார் வேணாலும் நம்மளோட ப்ரொஃபைல் பிக்சராக பார்க்க முடியாது அப்படிங்கிறதான் இந்த ஆப்ஷன். ஸோ இதை வந்து நீங்கள் வச்சுட்டு சேவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா தேவையில்லாமல் நம்மளோட மெயில் ஐடியை மட்டும் வச்சுட்டு யார் வேணாலும் நம்ம வந்து இந்த ப்ரொஃபைல் பிக்சர் வந்து பார்த்துக்க முடியாது. ஸோ இப்போ நம்ம பேக் வந்துடலாம். அடுத்து வந்து gender and date of birth இந்த ரெண்டுமே இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு அதே மாதிரி கீழே வந்து ஒன்லி you any one அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் வந்து ஒன்லி you அப்படின்னு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் மட்டும் தான் பார்க்க முடியும், வேறு யாரும் பார்க்க முடியாது அப்படின்னு நீங்கள் மாற்றிக்கிடலாம். அதே மாதிரி இந்த டேட் ஆஃப் பர்த் இதையும் நீங்கள் அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கிளிக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், ஒன்லி you அப்படிங்கிறதுல தான் இருக்குது. ஸோ நான் வந்து ஹைட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதே மாதிரி உங்களோட பர்சனல் டேட்டா யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்ஷனில் வந்து நீங்கள் எல்லாமே வந்து ஹைட் பண்ணிக்கிட முடியும். ஸோ ஒன்லி you அப்படிங்கிறத நீங்கள் வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக யாருமே வந்து பார்க்க முடியாது, நீங்கள் மட்டும்தான் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மேலும் அடுத்தடுத்த super super tips and tricks வீடியோக்களை சந்திப்போம். மதுரைக்கு உங்கள் விடைபெறுவது உங்களில் வருவேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.